ரம்ஜான் சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
ரம்ஜான்.
இங்க பாரு அஃப்ராமா, எங்க போற காலையில? கிளம்பிட்டேன்டா. டேய் டேய் டேய்,
டேய் டேய் இங்க வாடா.
இங்க வாடா. ஒரு அக்கா தூங்குறா பாரு.
டேய் இங்க வாடா.
வா, அக்காவுக்கு ஜுரம் அடிக்குதா பாரு, வா. அஃப்ராமா ஆட்ட அதுவே ஆடுது.
அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஸ்கூலுக்கு எந்திரிப்போம்ல, அதே மாதிரியே ஆறரைக்கே எந்திரிச்சிட்டா. அவள் எந்திரிச்சது பார்த்தாதுன்னு சொல்லி நம்மளையும் சேர்த்து எழுப்பி விட்டுறா. இன்றைக்கி பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஏய் மொட்டை, அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கா தூங்குறா. உன்னை யார் எந்திரிச்சடா? லீவ்லயாவது தூங்க விடுறியா அம்மாவை? உன்னை யார் எந்திரிச்சனா? ராஸ்கல். அம்மா உன்னை திட்டுறேன். ஏய் ஏன் சீக்கிரம் எந்திரிச்சா? தூங்க வேண்டியது தானே. உன்னை யார் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்றது? ஆல் பிளா ஆல் பிளான்ட்டு. ஃப்ரம்மா இங்கே பாரு, அம்மா பாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் சொல்லு. சரி, I love you சொல்லு. லவ் you சொல்லு. ஓ ஓ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சாப்பிடல. குட் மார்னிங் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய். டேய் மொட்டை, அதை பிக்காத மொட்டை. இதெல்லாம் எடுத்து வை. வா, இதை எடு எடு, பெட் பெட்ஷீட் எடு எடு, வா, மடிச்சு வை. ம் மடி. இதான் மடிக்கிறதா? அச்சா. எடுத்து வைப்போமா? எடுத்து வைப்போமா?
நேற்று பார்த்தீங்கன்னா நான் video அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு லெவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சா. அப்போ கூட ஒரு சிஸ்டர் வந்துட்டு என்னோடய video வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் கூட எந்திரிச்சு பார்த்தாங்களா. அந்த சிஸ்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெசிமா பர்வீன். அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க பேர் அப்படியே சொல்லிடலாம். அப்சானா ஃபாத்திமா, முபீனா, ஷிஃபானா, ஷிஃபா, ஜாரா, ஜாயிரா, ஃபாத்திமா அப்துல். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபயாஸ். அவங்க ஐடி நேம் வந்துட்டு ஃபயாஸ். அவங்க வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டியோட ஃபேனாக. நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஆல்ரெடி நிறையா ஃபேன் இருக்காங்க. நிறைய பேர் அஃப்ரா குட்டியை தான் விசாரிப்பாங்க மோஸ்ட்லி. அப்புறமா பார்த்தீங்கன்னா சபஸ், அன்வர் பானு, நாஜீரா, அவ்வளோதான். இன்றைக்கி இவ்வளோ பேர் தான் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சிச்சு. அதுவே பிட்டு பேப்பர் மாதிரி எழுதி வச்சு சொல்லிட்டு இருக்கேன் நான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஹெல்த்தை பற்றி கூட விசாரிச்சிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அம்மா இப்போ கொஞ்சம் பெட்டராக தான் இருக்காங்க.
அப்புறம் நான் லாலா சொல்கிறது கூட பிடிச்சிருக்கு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. அது என்னோட என்ன சொல்கிறது ஸ்லாங்கு அப்படியே வந்துடுது. அதை என்னால் வந்துட்டு அவாய்ட் பண்ணவும் முடியல. இப்போ நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு டைமில் நான் ஒரு பேராவது நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லி ஏங்கியிருக்கேன். ஆனால் இப்போ இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ பேர் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டால் நம்ம ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம், அல்ஹம்துலில்லா. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, பாப்பா வந்துட்டு பால் எடுத்துகிட்டு வந்துட்டு அழகாக கொடுத்தாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், டீ போடுவோம்ல, அந்த வேலை தான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் நடக்கும். ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டீ போடுவீங்கல்ல காரமாக இருக்குன்னு சொல்லியிருப்பேனா, நீங்கள் வந்து மொள மிளகுத்தூள் போடுவீங்களா என்ன பச்சை மிளகா போடுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிண்டலு கேட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. நான் இஞ்சி போட்டால் காரமாக இருக்கும்ல அதை தான் சொன்னேன் காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்லாங்கு தான், அப்படி தான் சொல்லுவேன். காரமாக டீ போட்டு தாங்க, இஞ்சி நல்லா தட்டி போட்டு அப்படி தான் நான் சொல்லுவேன்னா அது அப்படியே பழகிருச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அஃப்ரா குட்டி தான் நம்மளை தூங்க விடாமல் எழுப்பி விட்டுட்டாலே. இன்றைக்கி அஃப்ரீன் பாப்பாவுக்கு பிடிச்ச பூரி தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்துட்டு மாவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மைதா மாவுலேயும் சுடுவேன், நார்மலாக கோதுமை மாவு இருக்கும்ல அதுலேயும் சுடுவேன். எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம routine ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அத்தரை கொடு, அத்தரை கொடு. போ. மூடி எங்கே இருந்துச்சு?
தண்ணி எடுத்துங்க.
மூடி எங்கெங்க இருந்துச்சு?
அஃப்ரீனோட அத்தா வந்துட்டு நல்ல தண்ணி வந்துட்டு கீழே இருந்து எடுத்து தான் தூக்கிட்டு வரணுமா, அதுக்காக போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் டீயும் போட்டுட்டேன். அப்படியே மாவும் பிசைஞ்சு வச்சுட்டோன்னு வைங்களேன், ஒரு வேலை முடிஞ்சிரும்ல. ஃபஸ்ட்டு வந்துட்டு மாவை பிசைஞ்சு வச்சுட்டோன்னு வைங்களேன், மாவு ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்குமா, அதனால தான் வெது வெதுன்னு தண்ணியிலையும் பிசையலாம், பால் ஊற்றியும் பிசையலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மாவு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை போடுவேன், டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு தண்ணி இருக்கும்ல அதை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம நல்லா பெ பிசையணும்னு என்ன சொல்கிறது பிசையணும்னு தேவையில்லை. ஒரு சேரை பிசைஞ்சிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நமக்கு பிடிக்காத பர்சன் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள நினச்சி நல்லா மாங்கு மாங்குன்னு குத்துணுன்னு வைங்களேன், மாவும் சாஃப்டாயிரும், பூரி சப்பாத்தி எல்லாமே சாஃப்டாக வரும். பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன்னா, அதுக்காக உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அடுப்பில் வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு ஒரு நாலஞ்சு விசில் விட்டோன்னு வைங்களேன், நல்லா கொலைய வெந்துடும். அப்புறமா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களோட சேலரியில் நீங்கள் எப்படி ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி நடு நடுவில் அதையும் நான் சொல்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்துட்டு வேக வைக்க போகிறேன். சும்மா வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, யாராச்சும் தெரியாதவங்க இருப்பீங்கள்ல அவங்களுக்காக, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தெரியாதவங்களுக்காக மட்டும்தான். குக்கரை மூடி ஒரு விசில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டோன்னு வைங்களேன், நல்லா கொலைய வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்துட்டு வந்துடலாம்.
டேய் என்ன பண்றீங்க? ஏன் கோவம் வருது? அது போட்டு கடிக்கிற அளவுக்கு கடிக்கக்கூடாது. அக்காவுக்கு ஜுரம் சரியாயிடுச்சா? தொட்டு பார்த்தியா?
ஆவா லவ் you சொல்லு அக்காக்கு. சொல்லு லவ் you.
சாப்பிடவா?
ஆ சரி, அக்கா இப்போ காலைல எழுந்தோடனே ஓதுற துவா சொல்லுவா. சொல்லு அஃப்ரீன்மா.
அல்ஹம்துலில்லாஹி அஹியானா பாதமா வமா அமாதானா வைலஹி நுஷூர்.
பத்தியா அக்கா சொன்னா, நீ சொல்லு. அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அஹ்யானா பௌதமா அமாதானா வயலையின் நுஷூர்.
பாதமா அமாதானா வைலஹி நுஷூர்.
நீ சொல்லணும் சரியா? ஆ இன்ஷா அல்லா சொல்லு.
ஓகே.
ஓகே சொல்லிச்சு பிள்ளை. ம் அவளை விடுடி, அவளுக்கு ஜுரம் அடிக்குதுடி. எதுக்குடி கூப்பிட்றா?
அக்கா பப்பி மாமி வீட்டுக்கு போகணுமா?
ரிங்கா ரிங்கா கூப்பிட்றான்னு நினைக்கிறேன்.
இல்ல,
ரிங்கா ரிங்காவா? ஆ ரிங்கா ரிங்.
அப்ப நான் பப்பி மாமி வீட்டுக்கு கூட்டு போவேன்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுது பாரு. பார்த்து பார்த்து. இல்லை அக்கா தூ, அக்கா பெட்ஷீட் எடுத்து வைப்போம். படுக்க போறியா?
இல்ல இல்ல,
ம் கொடு பெட்ஷீட். உனக்கு பிடிச்ச பூரி செஞ்சிட்ருக்கேன் அம்மா.
ஹாய், நான் வச்சுக்கிறேன்.
இரு, அதுக்கு அதுக்கு முன்னாடி இஞ்சி சாறு குடிக்கணும்.
ஓகே.
ம் இரு போட்டு தரேன் அம்மா. ஓகே நீ சொல்லு. ஐயோ அக்கா பின்னாடியே திரியுறது. டேய் இங்கே பாரு, அக்கா உனக்கு பிடிக்குமா? ஏய் போடி வெளில போடி அஃப்ரீன், வெளில போடி, போடி வெளில போ, வெளில போ, போ வெளில போ, நீனு போ போ, நீ வெளில போ அஃப்ரீன். அப்படியே பாசம் மலரு. போனா உனக்கு என்ன
அச்சு சொல்லுமா?
மண்டு?
மோ மோ அச்சு சொல்லுமா?
அஃப்ராமா அச்சு சொல்லக்கூடாதுல்லம்மா, அம்மா இல்லம்மா அடிப்பியா? அதான் காலையிலே அடிச்சு எழுப்பிட்டியா ஆறு மணிக்கெல்லாம். எவனாவது லீ அம்முடி என்ன கோவம் அக்கா? அம்முடி வேணாம், முட்டக்கூடாது. என்ன ஹேபிட் இதெல்லாம்?
சின்ன குழந்தையிலே இந்த மாதிரி பண்ற.
ம் ம்
சின்ன குழந்தையிலே கோவம் வந்தா முட்டுதுன்ற.
ம்
மண்ணு முட்டிச்சா? ஓய் ஓய்
நீ சொல்லு, நீ மிரட்டு, நீ மிரட்டு. ஏய் சொல்லு.
ஓய் ஓய், நான் கிளம்பா நான் கிளம்பா
அத்தா எங்கம்மா? அத்தா கடைக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க
வீரர் அத்தா சொல்லு. சரி உங்க அத்தம்மா, உங்க அத்தம்மா பேர் என்ன?
போயிட்டாங்க.
ரம்ஜான். ரம்ஜான். சாக்கி எங்க இருக்கு? சரி அம்மா இந்தி சார் போட்டு வர அக்காக்கு. விளையாண்டுட்டு இருங்க ரெண்டு பேரும்.
ஃப்ரெண்ட் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு இருக்குது. அதுக்காக இஞ்சி சாறு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி போட்டுட்டேன் மிக்சி ஜாரில். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், குட்டி பாப்பா இல்லை, அதனால் கொஞ்சோண்டு கொடுத்தா போதும். நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வடிகட்டி வச்சிடணும் கொஞ்சம் நேரம். ஏன்னா அதில் வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் சுண்ணாம்பு மாதிரி உரையுமா, அது கொடுக்கக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. எப்பயுமே கொடுத்தா அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ உரைய வச்சுட்டு அதில் தேன் கலந்து கொடுத்துருவேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஏதாவது கையில் கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அவங்க அக்கா இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குக்கரும் விசில் விட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு கிழங்கு வெந்துருமா. அதுக்குள்ளே நம்ம பிரிஸ்க் ஆகிக்கணும்ல. நம்ம டீயை சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிச்சு முடிச்சா நம்ம ஆக்டிவாக மாறிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பழக்கம் பழகி போச்சு. என்னவோ டீ குடித்தாதான் ஆக்டிவ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங், அந்த தலைவலி அதெல்லாம் இருக்காது. என்னோட அம்மா அப்படியே என்ன சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கிட்டாங்களா, அதை அப்படியே நானும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். டீயை மட்டும் ஸ்கிப் பண்ணவே முடியலை. ஃபஸ்ட் டைம் நான் எப்போ ஸ்கிப் பண்ணேன்னா, அஃப்ரா குட்டியை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது எனக்கு டீயே பிடிக்கவே இல்லை சுத்தமாக. நமக்கு பிடிக்கிற ஐட்டம்லாம் பிடிக்காம போயிடும்ல, அந்த மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சியில் அந்த அடியில் நல்லா உறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, ஒயிட் கலரு, அது கொடுக்கக்கூடாது. மேலே இருக்கிறத மட்டும் வடிகட்டி தேனில் மிக்ஸ் பண்ணி இப்போ அஃப்ரா அஃப்ரின் பாப்பாவுக்கு கொடுத்துடலாம். இஞ்சி சாறு பார்த்தீங்கன்னா நல்லா சளிக்கு கேட்கும். இப்போ நல்லா தேனை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் கொடுத்தோம்னா கோல்டு கொஞ்சம் கம்மியாகும்.
அப்படி வந்துரி.
எங்க
நான் ஊத்தவா?
வேணாம்.
அவ அழுகல அழுகல, மருந்து குடிக்கிறா மருந்து குடிக்கிறா மருந்து குடிக்கிறா, அழுவல.
ஆ சரி சரி சரி.
கூட அம்மா ஊத்தி விடுற ஒரே இது.
வேண்டாம் வேண்டாம், நானே கொடுத்துட்டேன்.
அக்கா மருந்து குடிக்கிறா, அழுகல அக்கா மருந்து குடிக்கிறா. கூட அம்மா ஊத்தி விட்டுறேன் ஒரே வாயில. இப்படி குடிச்சேன்னா உரைக்கும்ல. குடி டப்புனு முழுங்க, அம்மா சக்கரை போட்டு விடுறேன். என்ன தேன் ஊத்தி உரைக்குது? எக்ஸ்பிரஷன் கம்மி. குடுமா,
வேணாம் வேணாம்.
குடிக்கலையா? கொஞ்சோண்டு தான் இருக்கு பிறகு கொடுத்துறது. தேன் கூட அடியில தான் கிடக்கு. ஆமா ஒரே ஒரே இதில் அப்படியே குடிச்சுடா. ஆ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போதான் சளி குறையும். டூ டேஸ் மட்டும் குடி போதும். அக்கா அழுகலை.
இப்போ ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம பூரி மசாலா செஞ்சிடலாம், இல்லைன்னா டைம் போயிருமா, அதனால தான். நல்லா பார்த்தீங்கன்னா கிழங்கு வெந்துருச்சு. இப்போ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ட்ரைபேட் வாங்கி தருவேன்.
நான் யூடியூபர் ஆனாவா?
ஆமா
ட்ரைபாட் இல்லைன்னா அம்மாட்ட.
ஆமா,
சரி சரி, அவங்க சொல்லிட்டு போ, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போ.
நான் அம்மாக்கு ட்ரைபேட் வாங்கி தருவேன்.
காசு எப்படி இருக்கும் உன்ட்ட?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அது என்னடா குடும்பம். பால் மெதுவா விளாடுங்க, டிவி உடச்சுடாதீங்க.
அஃப்ரின் பாப்பா வந்துட்டு இன்னும் நான் நல்ல யூடியூபர் ஆனால் வந்துட்டு எனக்கு ட்ரைபாடு வாங்கி தருவாளாம். ஏன்னா என்கிட்ட ட்ரைபாடு இல்லையா, கையிலே video எடுத்துகிட்டு இருக்கேன்ல, செல்ஃபி ஸ்டிக் அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன் மோஸ்ட்லி. ப்ராப்பராக ட்ரைபாடெலாம் இருக்காது, கையிலே video எடுத்துகிட்டு இருப்பேன்னா அதுக்கு தான் அவள் சொல்லிட்டு போகிறா. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக கடுகுலேருந்து ஒரே ஒரு வெங்காயம், ஒரு கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். ஒரு சும்மா பேருக்கு ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா. நான் இப்படி தான் செய்வேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா மசிச்சுக்கிறலாம். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை நல்லா மசிச்சுட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி. சில பேர் மிளகா பொடி போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேன், டேஸ்ட் நல்லா இருக்குமா, அதனால தான். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் ஆட் பண்ணிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. அதோட கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டிருக்கேன், மறந்து போயிட்டேன். ஜீரகம் இல்லைன்னா சோம்பு ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். உங்களுக்கு பெருங்காயம் ஃப்ளேவர் பிடிச்சிருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் பெருங்காயம் ஃப்ளேவர் அவ்வளோ பிடிக்காதா, அதனால நான் போட மாட்டேன், எதுலேயுமே போட மாட்டேன், ரசத்தில் கூட போட மாட்டேன். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மிளகு ஜீரகத்தூள் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதுவும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவையும் அப்பப்போ செக் பண்ணிக்கணும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வேலையோட வேலையை நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்களோ நம்ம செக் பண்ணிக்கணும்ல, அதனால் அப்பப்போ பார்த்துக்கிருவேன் ரெண்டு பேரையுமே. அப்புறமா எங்களோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்குற சேலரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஏன்னா ஒரு நாள் லீவு, நம்ம கடை லீவு அன்றைக்கி வந்துட்டு சம்பளம் கட்டு. அதனால் நமக்கு வந்துட்டு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா, அதில் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் அப்படியே வாடகைக்கு போயிடும். இதுதான் ஃபஸ்ட்டு செலவு. எங்கள் வீட்டோட ஃபஸ்ட்டு செலவு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட ரெண்ட்டு. செகண்ட் செலவு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் செலவு. ஒரு மாதத்துக்கு எப்படி ஒரு சிலிண்டர் வாங்குவோம், அது வந்துட்டு எட்நூற்றம்பது ரூபா. சில டைம் வந்துட்டு ரேட்டு ஏறும் இறங்கும், அது தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். எட்நூற்றம்பது ரூபா ரவுண்டாக தௌசண்ட் ருபீஸ்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா சில டைம் நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்குமா. மீதம் இருக்கிற காசில் வந்துட்டு நான் ஸ்நாக்ஸ் பாப்பாவுக்கு அவளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருவேன். நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவோம்ல, அதுக்காக நான் வாங்கி வச்சுக்கிருவேன் வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஆயிடுச்சா. அப்படியே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பூரி சுடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இஞ்சி சாறு கொடுத்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சா, பாப்பாவுக்கு பசிக்கும்ல. டீயே காஃபி எதுவுமே கொடுக்க மாட்டேன் இஞ்சி சாறு கொடுக்குற அன்னைக்கு. ரெண்டே ரெண்டு பூரி சுட்டுட்டு உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்தோன்னு வைங்களேன், அஃப்ரீனோட ஃபேவரேட் வேறு. பூரி புசு புசுன்னு இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும் அஃப்ரீனுக்கு. எந்த பூரியாக இருந்தாலும் கோதுமை பூரியும் பிடிக்கும், மைதா பூரியும் பிடிக்கும். உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா சரி சாப்பிட்டுட்டு இருமான்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. அப்புறமா நெக்ஸ்ட் செலவு பார்த்தீங்கன்னா சாப்பாடு செலவு. ஒரு நாளைக்கு எப்படியும் இரநூறுபா செலவாகும். அதில் பார்த்தீங்கன்னா நான் மிச்சம் பண்ணி வச்சுக்கிருவேன். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி மிச்சம் ஆகும்ல. daily இரநூறுவாய்க்கு சாப்பிட மாட்டோம். ஒரு நாளைக்கு வந்துட்டு நல்லா சாப்பிடுவோம், இன்னொரு நாளைக்கு வந்துட்டு கம்மியாக சாப்பிடுவோம்ல. கம்மியாக மீன்ஸ் ஒரு நாள் புளி குழம்பு வைப்போம், ஒரு நாள் கறி குழம்பு வைப்போம், அந்த மாதிரி தான். அதில் வந்துட்டு எப்படி ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு சாப்பாடுக்கு எடுத்து வச்சிருவேன். அது வந்துட்டு மாதம் ஆறாயிரரூபா ஆயிரும். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து எங்கள் மச்சி வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. சூப்பராக என்ன சொல்கிறது, முடி கொட்டாமல் இருக்குது. நமக்கு வந்து முடி அப்படியே வேரோட வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு வந்துட்டு இருந்துச்சு. இந்த இந்த எண்ணெயை நான் கண்டினியூஸாக தேய்க்கும் போது இந்த குட்டி குட்டியாக பேபி ஹேரெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட வளருது நல்லாவே தெரியுது. அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பெனிஃபிட்டாக இருக்கிற விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைல்ல, அதனால தான் ஷேர் பண்ணிட்டேன். அப்படியே அவங்க அத்தாவுக்கு வந்துட்டு சுட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ ஆச்சு? Six thousand, five thousand, eleven தௌசண்டாக சிலிண்டரோட டுவெல் தௌசண்ட் ஆயிடுச்சா. மீத பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அதில் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் நான் கரண்ட் பில்லுக்கு எடுத்து வச்சிருவேன். ஏன்னா டூ ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கரண்ட் பில் வருமா, அதனால் அந்த ஃபைவ் ஹண்ட்ரடை நான் எடுத்து வச்சிருவேன். மீதம் இருக்கிற டூ தௌசண்ட் தான் என்னோடய சேவிங்ஸ்.
அப்புறமா சில டைம் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி கூட சேஞ்ச் ஆகும். ஏன்னா அப்பப்போ அம்மா வந்துட்டு ஏதாவது வாங்கி தருவாங்களா, அதில் வந்துட்டு நான் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கிருவேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னோடய ஃபேமிலி பட்ஜெட் இருக்கும். என்னோடய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கிக்கிறோம். எக்ஸ்ட்ரா காசு இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம். அந்த டூ தௌசண்ட் இருந்துச்சுன்னா சீட்டு போடுவோம், நகை சீட்டு இருக்குல்ல அந்த மாதிரி. இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே ஒரு ஐநூறுரூவா சீட்டு, குட்டி குட்டி சீட்டுலாம் இருக்கும்ல, அதை போட்டு வாங்கி வச்சுக்கிறோம். ஏன்னா நமக்கு ஏதாவது தேவைப்படும் போது ஈஸியாக இருக்கும். இப்படி தாங்க நான் சேலரி வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தக்காளி குழம்பு தான். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா குயிக்காகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு ஒரு ஒரு அப்பளம், அதுலேயே நம்ம முட்டை ஊற்றிடுவோமா, அதனால சீக்கிரமாக செஞ்சிடலாம். Two in one recipe, side டிஷ்ஷும் அதிலே இருக்குமா, அதனால தான் இது எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த குழம்போட ரெசிபி வேற கேட்டிருந்தாங்களா, சரி சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். சரியா, இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்துட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டாச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், வர மிளகா, தக்காளி மட்டும் இந்த ரெசிபிக்கு அதிகமாக தேவை. தக்காளியை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதிலே கூட நாலஞ்சு வரமிளகா போட்டு அரைச்சிட்டோம்னு வைங்களேன், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி நான் அரைக்கலை. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இங்கிட்ட தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன்னா எப்படியும் ஒரு பத்து தக்காளி இருக்கும் இது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குட்டி குட்டி தக்காளியாக ஒரு பத்து தக்காளி. இதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போடணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். குழம்புலையும் பார்த்தீங்கன்னா அப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். முன்னாடியே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னு வைங்களேன், எண்ணெய் அவ்வளோவா பிரிஞ்சு வராது. சில ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எண்ணெய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சிஸ்டர், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு. எப்படி பா எப்படி நான் கம்மியாக ஊற்றினாலும் இந்த கடைசியில் எண்ணெயாக தான் வந்துடுது. இனிமேல் நான் கண்ட்ரோல் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். எங்கள் அம்மாவும் இதை சொல்லுவாங்க, நீ எண்ணெய் அதிகமாக சேர்க்குற அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன்னா இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். இந்த தக்காளி இருக்குல்ல, அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போகணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். எப்பயும் போல் நம்ம பாத்திரம் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ல, அதே மாதிரி இங்கிட்டு சேர்ந்து போச்சு. சாப்பாடு வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு வடிச்சிட வேண்டியதான். இங்கிட்டு குழம்பும் நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்படியே பாத்திரத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். கையோட கையாக அப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிச்சிட்டோன்னு வைங்களேன். அதாவது பாப்பா தூங்குறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா எந்திரிக்கும் போது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு சிக்கன் சாப்பிட்லையா, அவங்க அத்தா நைட்டே சொல்லிட்டாங்க, பாப்பா நேற்று சாப்பிடல, நீ கண்டிப்பாக நீ செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்பயுமே வாங்கின சிக்கனில் பாதி எடுத்து வச்சுருவோம்ல, அந்த சிக்கன் இருந்துச்சு. பாப்பாவோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சிக்கனு. அது என்னோட ஸ்டைலில் நான் செய்வேன், டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அவளால் சாப்பிட முடியல, நல்ல கோல்டாக அம்மா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கோல்டு தான். இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அப்பப்போ எனக்குமே வந்து என்ன பண்ண தெரியுமா, அப்படி வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதை அப்படியே சரி பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு வடிச்சிட்டு எப்பயும் போல் நம்ம ஈரப்பதம் போகிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கேன். துணியும் துவைச்சி முடிச்சுட்டேன். எப்பயுமே காலைல எட்டு மணிக்கெலாம் துணி துவைக்கிற வேலை முடிஞ்சிரும். இன்றைக்கி வந்துட்டு லேட்டாக எழுந்திரிச்சோமா, தண்ணியுமே லேட்டாக வந்துச்சு நம்ம வீட்டில். அதனால் வந்துட்டு துணி துவைச்சிட்டு ட்ரையர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிருச்சு. இதில் வந்துட்டு ஒரு மூணு முட்டை ஊற்ற போகிறேன். எனக்கு, அஃப்ரீன் பாப்பாவுக்கு, ஆஃப்ரா குட்டிக்கு மூணு முட்டையை ஊற்றிடலாம். இப்படி சைடில் ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றணும்னு வைங்களேன், முட்டை வந்துட்டு கலராமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது. என்னை மாதிரி தெரியாமல் சில பேர் தப்பு பண்ணுவாங்கல்ல, அவங்க யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான். கடைசியில் மிளகுத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா தக்காளியோட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடணும். தக்காளி கம்மி பண்ணணும்னு வைங்களேன், டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். முட்டை வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக இந்த மாதிரி வெந்துடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குல்ல, பாப்கார்ன் சிக்கனுக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்கணும்ல, அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போட்டுடலாம். அந்த எலும்பு பீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், பாப்கார்ன் சிக்கன்னா வந்துட்டு அதில் எலும்பு இல்லாத கறி தான் இருக்கும். சரி, எலும்பு இருக்கிற கறியை நம்ம சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால் அதையும் நான் போட்டுட்டேன். அப்படியே என்னென்ன மசாலா போட்டேன்னு சொல்லிடுறேன். ஒரு முட்டை, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா மிளகா பொடி. மிளகா பொடி வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறேன். இதில் பெப்பர் தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். நம்ம வீட்டு வீட்டில் அரைக்கிற மிளகா பொடினால அவ்வளோவா எரிச்சலாக இருக்காது. நம்ம கடையில் வாங்குற மிளகா பொடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியும்ல, ஆனால் இந்த மிளகா பொடி எரியாது. அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மிளகு நல்லா நுணுக்கி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டோன்னு வைங்களேன், கறி நல்லா சாஃப்டாயிரும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த பெப்பரோட ஃப்ளேவர் தான் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ஓரிகானோ அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் அது இல்லை, அதனால நான் போடலை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு கோட் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் வேணும்ல, அதையும் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறமா வந்துட்டு பிரெட் க்ரம்ஸ். நான் பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு போட்டேன், ஏன்னா வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால வெறும் மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மட்டும் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பெப்பர், இதுலேயும் பெப்பர் போடணும். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதோட என்ன சொல்கிறது, பேட்டர், இது பேட்டர் கிடையாது, பேட்டர்னா மாவோ, பேட்டர் இல்லை, கோட் பண்ணுற பவுடரும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக சரியாக தூங்காமல் காலையில் வெள்ளன்னு எழுந்திரிச்சிட்டு இப்போ காலையிலேருந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. தொட்டிலேருந்து இறங்கியும் தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நான் காய வச்சுருந்தேன்ல, அந்த துணியை மடித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம துவைச்ச துணியும் காய போடணும். இதையும் காய போட்டு முடிச்சிட்டேன் ஒரு வழியாக. அழகாக காய போட்டாச்சுல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், மாப் பண்ணணும், அந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் வந்துட்டா. அஃப்ரீன் பாப்பா வரும்போதே அம்மா வந்துட்டு மீனும் இறாவும் கொடுத்து விட்டுருந்தாங்க.
அஃப்ரீனோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா எறா. எறா ரொம்ப பிடிக்கும். சீ ஃபுட்லேயே மீன் அஃப்ரீனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக சாப்பிட மாட்டா. ஏதோ கெஞ்சி கெதறி சாப்பிடுமான்னு சொன்னால் தான் சாப்பிடுவா. எறா பெரட்டியே கொடுத்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி மீனும் பெரட்டியே கொடுத்து விட்டுட்டாங்க. இதை வச்சு நம்ம ஒரு நாள் பொழுதை கழிச்சிடலாம். என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு இப்படி வந்துட்டு லஞ்சை வந்துட்டு கழிச்சு தான் அந்த காசை வந்துட்டு சேவ் பண்ணலாம்ல. அந்த மாதிரி தான் இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுப்பு க்ளீன் பண்ணுறது, அந்த மேடையெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை இருக்கும்ல, அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். அந்த மேலே நம்ம பிடிப்போம்ல கைப்பிடி, அங்கெல்லாம் வந்துட்டு எண்ணெயாக இருக்கும்ல, அதை இந்த மாதிரி ஒரு துணி வச்சு அப்பப்போ தொடச்சிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப அழுக்காகாமல் இருக்கும். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறது. இப்போ அடுப்பையும் நல்லா தொடச்சிட்டு எங்கிட்ட ஷெல்ஃபில் நான் திங்ஸ் வச்சுருப்பேன்ல, அதையும் வந்துட்டு தொடச்சிருவேன். ஏன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது, ஒரு மாதிரி அழுக்காயிட்டே இருக்கும்ல. நம்ம கிச்சன் வந்துட்டு குட்டியாக இருக்கிறனால எண்ணெய் பிசுக்காகும்ல, அந்த மாதிரி ஆகாமல் இருக்க அப்பப்போ இந்த மாதிரி இந்த டப்பாலாம் வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு நமக்கு டைம் இருக்கும் போது அப்பப்போ தொடச்சி வச்சுருவேன். மேலே இந்த மூணு ரேக்கையுமே நான் தொடச்சி வச்சுருவேன். நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் வந்து அவங்க அக்கா கிட்ட சி அவள் தங்கச்சி கிட்ட படுத்து தூங்கிட்டா. ரெண்டு பேரும் மாஷாலா அழகாக தூங்கிட்டு இருந்தாங்க. சரி தங்கம் கொஞ்ச நேரம் தூங்குங்க, அம்மா வீடு தொடச்சிடுறேன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு இப்போ அப்படியே கிச்சனையும் சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாப் போடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை ஸ்டார்ட் பண்ணதே லேட்டு தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அஃப்ரா பாப்பா தூங்குனதுனால சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு இந்த பாப்கார்ன் சிக்கன் இருக்குல்ல, அது மட்டும் ஊறிட்டுருக்கு, அதை மட்டும் ஃப்ரை பண்ணணும். அதுக்குள்ளே மாப் போட்டு முடிக்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாப் போட்டுட்டு இருந்தேன். இவ்வளோ வேகமாக போடலை, கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து மாப் போடுறதெல்லாம் ஃபார்வர்ட் தான் பண்ணுவேன்னா, நம்ம கட்டில் கீழே தானே கால் நீட்டுறோம், அதனால் அங்கெல்லாம் நல்லா தொடச்சி வச்சு, ஏன்னா கீழே தான் படுப்போம் நைட்டு, அதனால நல்லா தொடச்சி வீடை க்ளீன் பண்ணியும் முடிச்சாச்சு. அது வரைக்குமே நம்ம ரெண்டு பிள்ளையும் நல்லா அழகாக தூங்கிட்டு இருக்கு.
பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? விழிஞ்சிருச்சா? நைட் ஃபுல்லாக தூங்காத. ஓவா, நீ தான் இப்போ துணி துவைச்சி கொடுக்கணும் அம்மாக்கு. துவைச்சு தரியா?
அப்புறம் குட்டி, லவ் you love you.
தூங்கி எழுந்திச்சிட்டியா? அக்கா தூங்குறா. நீ அப்பத்துலேருந்து தூங்குற, அக்கா இப்போ தான் தூங்குறா. எழுப்பாத அக்காவை. என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிய? இது என்னது? இது எப்போ காயாது? டேய், எப்படா காயாது? டேய், அம்மா சாப்பிடுமா? வாங்க, அம்மா கால் கழுவி விடுறேன், வாங்க வாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு ட்ரெஸ் அவுக்கணும், வாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு கால் கழுவிட்டு வருவோம். வாங்க வாங்க. ம், குட் கேர்ள். வாங்க, நாளைக்கு பெட் கவர் துவைக்கணும், வாங்க. ஆ போங்க. அச்சச்சோ, ஆ போங்க, ரெஸ்ட் ரூம் போங்க. ம் போங்க, அம்மா வரேன்.
அஃப்ரா குட்டி மேல் கழுவி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டாச்சு. அஃப்ரீன் பாப்பாவுக்கு டயர்டாக இருக்குது போல இருக்குது, தூங்கிட்டு இருக்கா. காலைல மருந்து வேற குடிச்சால நல்லா தூங்கிட்டு இருக்குந்தா. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த மெடிசனோட ரெசிபி கேட்டிருந்தாங்க. அது என்னோடய ஃப்ரெண்டு தான் செஞ்சு கொடுக்குறாங்க. அதோட ரெசிபி எனக்கு தெரியாது. நான் இன்ஷால்லா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் கொஷின் கேட்டதுக்கெலாம் நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்பப்போ வந்துட்டு மறந்து போயிடும். ஏன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு இப்போ நான் தொட்டி ஆட்டிக்கிட்டே நான் வந்துட்டு எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா ச டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்கன்னா மறந்து போயிருன்றனால கடகடன்னு நான் பேசிடுவேன். அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நான் பேச ட்ரை பண்ணுவேன். இந்த இந்த video எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு பேசணுமேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஆன்சர் பண்ணலைன்னா கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் கமெண்டில் சொல்லுங்கள், அதை நான் எழுதி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஞாபகம் மருதியா, அதனால் எழுதி வச்சு ஆன்சர் பண்ணிடுறேன். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, அந்த ஊறி இருந்துச்சுல்ல, அந்த சிக்கனை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரில் நல்லா அந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை லைட்டாக மறுபடியும் தண்ணியில் முக்கியம் கோட் பண்ணலாம். நமக்கு அவ்வளோ டைம் இல்லாதனால இந்த மாதிரியே செஞ்சுட்டேன். இந்த மாதிரியே செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இதோட ஒரு மைனஸாக அது கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்பப்போ மழை பெய்கிற மாதிரி அந்த மாதிரி மூடியாக அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த கிளைமேட்டால் தான் இப்போ எல்லாருக்குமே ஃபீவர் வருது போல் இருக்குது. அஃப்ரீன் வரும்போது பீக்கங்காய் வேறு அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. தக்காளி குழம்பு பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுறேன். ஆனால் எப்படி தான் எண்ணெய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. அப்படி பார்த்தா இது பூரி பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயிலே தான் குக் பண்ணேன். எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே நாளில் காலி பண்ணிடலாம்ல, அதனால தான். இப்போ வந்துட்டு சிக்கனையும் நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ சூப்பராக பொரிச்சாச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவளுக்காக தான் செஞ்சேன். அவளுக்கு பிடிச்சிருக்குல்ல போதும், டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது மாற்றிக்கணுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் மாற்றிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.